அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ஒரு 4 நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். 4 நியூஸுமே விஜய் பற்றி தான். முதல் நியூஸ் இதுதான். இதை நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். இதில் யார் பேர் இருக்குது? திரிஷா பேர் இருக்கா? மேலே பாருங்கள், விஜய் பேர் இருக்கா? ஆமாம், 2 பேரும் எங்கே போயிருக்காங்கன்னா கோவாவுக்கு போயிருக்காங்க. விஜயும் திரிஷாவும் எங்கே போயிருக்காங்க? கோவாவுக்கு வந்து போயிருக்காங்க. அந்த செய்தி என்னன்னு பார்க்கலாம். அடுத்தபடியாக விஜய்க்கு எதிராகவே அணில்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பனையூரில் போய் போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் ஒரு குறிப்பிட்ட நபர் மணிகண்டன் அப்படிங்கிற நபர் வந்து மாவட்ட செயலாளர் இருக்கார். அவர் வந்து பொறுப்பு போடுறதுக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு பொறுப்பு போடுறாரு. இவனுங்க தான் வந்து ஊழலை ஒழிக்க போகிறாங்க. அதனால ஒரு அணில் கூட்டம் வந்து போய் போராட்டம் பண்ணியிருக்கா. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக ஆதவ அர்ஜுனாவுக்கும் புஷியானதுக்கு சண்டை ஏற்பட்டிருக்கு. பிரதீப் அப்படிங்கிறவர் அவர் மாவட்ட செயலாளர் இருக்கிறாரு. அவர் வந்து ஆதவ அர்ஜுனா படத்தை வந்து போடுறாரு. ஆனால் அது புஷியானது பிடிக்கல. போஸ்டர் அப்படின்னா விஜய் படம் பெருசாக இருக்கணும், அடுத்து பொதுச் செயலாளர் என் படம் தான் இருக்கணும், எப்படி வந்து அர்ஜுனா படத்தை போடுவோன்னு இப்போ பிரதீப் வந்து அந்த கட்சியோடு நீக்கப்பட்டிருக்காரு புஷி ஆனந்தால். அந்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக விஜயை மதிக்காத பல்டாற்று, இந்த பல்டாற்று ஒருத்தர் இருக்கார்ல விளம்பர பெரிய அந்த பல்டாற்று விஜய் தானே அறிவிக்கணும் வேட்பாளர், காரைக்குடி வேட்பாளர் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவரே அவரை வந்து அறிவிச்சுக்கிறார். இதெல்லாம் என்னடா ஒரு கட்சி, துப்புக்கட்ட ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி இந்த 4 விஷயத்தை பற்றி இந்த காலம் நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். அதுக்கு மேலே நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முதல்ல இந்த விஷயத்தை நம்ம எதுக்கு பேசணும் விஜய் கட்சிக்காரங்களா அப்படின்னு சொல்லி பல பேர் நினைப்பீங்க. அது என்ன காரணம்னா, நேற்றுக்கு அண்ணன் சீமான் அவர்களை திட்டமிட்டே திமுகவை சேர்ந்த ஒரு பொறுக்கி ரங்கநாதன்கிறவன் தாக்க போகிறான். உடனே அதுக்கு இந்த போக்கிரி வெற்றி அப்படிங்கிறவன் என்ன மாதிரியான பதிவு போடுறான் அப்படின்னு சொல்லி பாருங்கள். திமுக நிர்வாகியை தாக்கிய சீமான், கொள்கையற்ற கோமாளி தலைவன் சீமான், கொள்கையற்ற கோமாளி கூட்டம் டிஎம்கே சபாஸ் அப்படின்னு சொல்லி போடுறான். அதுக்கடுத்து இன்னொருத்தன் போடுறதை பாருங்கள். போதையில் அடிச்சிருப்பான் சீமான், நாளைக்கு போய் அப்பன் மயன் வேணும்னா மருமகன் காலிலே விழுவான் அப்படின்னு சொல்லி இவனுக்கு தொடர்ந்து வந்து Naamtamilarkatchi இழிவுபடுத்துகிறானுங்க. அது நடந்து திமுககாரன் தான் அந்த வண்டியை தாக்குறாங்கிறது எல்லாம் தெரியும். அப்போ இவங்க பேசுறனால இவங்க நம்ம போட்டு பொழந்தானே ஆகணும். அதனால தான் நம்ம இந்த திரிசா மேட்ரே கொண்டு வரோம். இவனுங்க வந்து எதுக்கு எடுத்தாலும் விஜயலட்சுமி அப்படி இப்படின்னு பேசுவானுங்கள்ல, சீமான் அப்படி இப்படின்னு. ஆனால் இவங்களுடைய தலைவன் என்ன பண்ணியிருக்காருன்னா, செய்தியாக வந்திருக்கு, விஜய் திடீர் கோவா பயணம், திரிசாவும் சென்றுள்ளாராம் அப்படின்னு சொல்லி அந்த டிக்கெட்டே வந்து வெளியே வந்திருக்கு. இதை நல்லா பாருங்கள். 12/12/2025 அன்னைக்கு ஜோசப் விஜய் போயிருக்கார், திரிஷா கிருஷ்ணன், அப்புறம் வந்து ஜெகதீஷ் கூடயே இருப்பார்ல, ஜெகதீஷ் அதாங்க அந்த ஜனநாயக படத்துடைய ப்ரொடியூசரு, ப்ளஸ் வந்து அந்த அவர் அவங்கெல்லாம் வந்து போயிருக்காங்க. எங்கே கோவாவுக்கு வந்து போயிருக்காங்க. அதில் நான் அந்த செய்தி பாருங்கள். தவெக தலைவர் விஜய் அடுத்த ஆண்டு நடக்க உள்ள தமிழக சட்ட தேர்தலில் தயாராகி வருகிறார். வரும் 18ஆம் தேதி ஈரோட்டில் நடக்கும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார். இவ்வாறு பரபரப்பான தேர்தல் வேலை ஈடுபட்டுள்ள விஜய் நேற்று முன்தினம் டிசம்பர் 12 தனி விமானத்தில், அதுவும் மொத்தமாக தனியாக அவங்களுக்குன்னு ஒரு ஃப்ளைட் வச்சுருப்பார். காசு கோடீஸ்வரர் ஐயா 500 கோடிங்க அவ்வளோ பாருங்கள். நேற்றுக்கு வந்து அந்த செங்கோட்டையன் பேசினார் பாருங்கள், 500 கோடி வருமானத்தை விட்டு வந்தார். எங்கடா வந்தார் அரசியலுக்கு? அவர் இன்னும் தன் திரிஷாவோட சரி ரைட்டு விடுங்க. அப்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திரிஷாவோட வந்து கோவா சென்று புறப்பட்டார். இங்கே இவ்வளோ வேலை இருக்குது, தேர்தலில் போட்டி போடணும், அப்புறம் சேலத்தில் கூட்டம் எல்லாம் இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போயிருக்கார் அப்படிங்கிற ஒரு செய்தி. இதை நான் செய்தியாக தான் சொல்கிறேன்.
நீங்கள் அதை எப்படி வேணால் எடுத்துக்கலாம். எப்போ ஏன்டா திரிஷா வந்து திரிஷாவோட விஜய் போகிறதெல்லாம் ஒரு செய்தியாக சொல்லுவியா அப்படின்னா சொல்லித்தானே ஆகணும். ஏன் போகிறாரு அப்படிங்கிற அந்த கேள்வி கேட்டுத்தானே ஆகணும். அது தனி விமானத்தில் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குது. சரி விடுங்க, சரி விடுங்க, அதுக்கு மேலே பேசலை. இதான் நம்ம நாரியமாக இதோட நிப்பாட்டிக்கிறோம். ஏன்னா அவனுங்க நம்மளை வம்புழுத்தாங்கன்னா இன்னும் பல மேட்ரு இருக்குது. திரிஷா வந்து இவங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளர். சரி விடுங்க, அதெல்லாம் மேட்டர்லாம் வெளியே வர வர நம்ம பேசித்தான் ஆகணும், அதை பேசுவோம். அடுத்து நேற்றுக்கு பனூரில் போய் ஒரு பரபரப்பான ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க இந்த அணிகள். என்னடா காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம எட்டி பார்த்தா, பரபரப்பு பணத்துக்காக பதவி விற்கப்படுகிறதா, பனையூரில் தவெக அலுவலகத்தில் உள்ளே போராட்டம் நடத்திய தவெகவினர் அப்படிங்கிற ஒரு செய்தி. திருவள்ளூர் மாவட்ட மத்திய மாவட்ட செயலாளர் மணிகண்டன் பணம் வாங்கி ஏமாற்றியதாகவும் அப்படிங்கிறதான் இது. இந்த மணிகண்டன் அப்படிங்கிறவர் இருக்கார்ல, அவர் வந்து அந்த குண்டர் போட்டு அதெல்லாம் போட்டு பணத்தை சாப்பிட்ற, பணத்தை உண்டு வாழும் அப்படின்னு சொல்லி போட்டு பொல பொலன்னு புழக்கிறாங்க. விஜய் இந்த மாதிரி பாருங்கள், நீங்கள் வந்து மாவட்ட செயலாளராக போடுறீங்க, ஆனால் இந்த ஆள் பொறுப்பு போடுறது கூட என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மணிகண்டன் அப்படின்னவர் பார்த்தீங்களா விஜயோட எப்படி குண்டா அப்படி இருக்கார்ல, பொறுப்பு போடுறது கூட பணத்தை வந்து வாங்கியிருக்கார். அப்போ நம்மளுக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, இவங்க கட்சியை அப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஒரு பொறுப்பு போடுறாங்க அப்படின்னா காசு வாங்கிட்டாடா போடுவீங்க. இவங்க தான் ஊழல் ஒழிக்க போகிறோம், லஞ்சத்தை ஒழிக்க போகிறோம், தூய்மையான ஆட்சி கொடுக்க போகிறோம், நாங்கள் கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரன்பான கடைசியில் ஊழல் மலிஞ்சு போய் அவங்க கட்சி ஆட்களே, அந்த கட்சி பெண்களே இந்த மாதிரி பாருங்க காசு வாங்கிட்டு இது பண்ணுறான் அப்படின்னு அவங்க போய் பணியூர் அலுவலகத்தில் விஜயோட வீட்டில் போய் என்ன பண்ணுறாங்க, கோஷம் போட்டிருக்காங்க, விஜயே விஜயே பாரு இப்படி வந்து கொள்ளையடிக்க. இவங்க இங்கே கத்திட்டு இருப்பாங்க, அந்த ஆள் கோவாவில் வந்து இருப்பார். அடுத்து அந்த பஞ்சாயத்து முடித்தோடனே இன்னொரு பஞ்சாயத்து என்ன வருதுன்னா, ஆதவ் அர்ஜுனா புகைப்படத்தை பேனரில் பயன்படுத்திய வட்ட செயலாளர் பிரதீப் என்பவரை நீக்கியதாகவும் குற்றச்சாட்டு. புரியுதுங்களா? இப்போ புஷியானதுக்கும் இவருக்கும் பிரச்சனை, ஆதவ் அர்ஜுனாவுக்கும் அந்த பெரிய உள்ள வந்து ஒரு ரைவல்ரியே போயிட்டுருக்கு, அதிகார போட்டி, அதிகார மமதை. இப்போ ஆதவ் அர்ஜுனா பணத்தை நிறைய செலவு பண்ணுறாரு, அவர் தான் பல வேலைகளை வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இந்த ஒரு வேலை நரேட்டிவ் செட் பண்ணுறாருல, அவருடைய படத்தை வந்து ஏற்றிட்டார் இந்த பிரதீப் அப்படிங்கிறவர். அதாவது ஆதவ் அர்ஜுனா புகைப்படத்தை பேனரில் பயன்படுத்திய வட்ட செயலாளர் பிரதீப் என்பவரை நீக்கிட்டார் புஸ்ஸி ஆனந்த். சரி, ஆதவ் அர்ஜுனா படத்தை எப்படி வந்து பயன்படுத்தானோ புஷி ஆனந்துக்கு வந்து கோவம் வந்துடுச்சு. ஏன்னா கட்சியை ஏன் கட்சிடா விஜய், அதுக்கப்புறம் நான் தானே, எதுக்கு வந்து இவருடைய படத்தை நீ பயன்படுத்தின அப்படிங்கிறதுக்காக நீக்கியிருக்காங்க. எப்படிப்பட்ட ஒரு கட்சி, கேவலமான ஒரு கட்சி பாருங்கள். மக்கள் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, மக்களுக்காக இவங்க எதுவுமே போடலை. அதுக்குள்ளே உட்கட்சி சண்டை. இவனுங்க சொல்லுவாங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் வெளியே போயிட்டாங்க, அவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. அப்புறம் சீமான் வந்து அங்கே காசு வாங்கிட்டார், இங்கே காசு வாங்கிட்டார் அப்படிம்பானுங்க. ஆனால் இவங்க கட்சி பாருங்கள் நாறுது. இவங்க கட்சியில் பொறுப்புறது காசு வாங்குறாங்க, இவங்க கட்சியில் வந்து அந்த சண்டை உள்கட்சி சண்டை வந்து வந்துட்டு இருக்குது. இதில் கண்டிப்பாக வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கும் இவருக்கும் சண்டை வந்து முத்தி போய் நம்மள்ட்ட வெளியே வரும். அப்பையும் நாறுவாங்க, இப்பையும் நாரி கிடக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அடுத்தபடியாக விஜயை மதிக்காத இந்த பல்டாற்று நேத்தைக்கு வந்து ஒரு பரபரப்பான ஒரு செய்தி, எல்லாருமே வந்து பேசணும். இந்த பல்டாற்று இருக்கார்ல, அவர் ரொம்ப பில்டப் பண்ணானுங்க. இந்த பல் டாக்டர் வந்து காரைக்குடி நிற்க போகிறாரு, சீமான் காரைக்குடி நிற்க போகிறாரு, இந்த பல் டாக்டர்கிட்ட வந்து சீமான் தோத்துறா அப்படி இப்படின்னு. இப்போ அதை தொடர்ந்து இந்த பல் டாக்டரு விஜயை மதிக்கவே இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. பாருங்கள், இவர் தான் காரைக்குடி தொகுதியின் தவெக வேட்பாளர், இவரை அதிக ஓட்டுகள் வித்தியாசி வெற்றி பெற செய்ய வேண்டும் என கூறி வாக்கு சேகரித்த தவெகவின் வேட்பாளர்களை விஜய்தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார் என என் ஆனந்த் கூறியிருந்த நிலையில் வெளிப்பறியை வந்து இவங்க தவெக வந்து தன்னிச்சையாக விஜய் தானங்க அறிவிக்கணும், காரைக்குடி வேட்பாளர் இந்த மாதிரி வந்து இவர் அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும்ல, பல் டாக்டரு பிரபுன்னு அறிவிக்கணும். இவங்கெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. அதுலேயும் அந்த ஆள் வந்து சொல்கிறாப்புல, ஒரு பூத்துக்கு நீங்கள் அதிக ஓட்டு வந்து வாங்கி தந்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிராம் தங்கம் நான் தர்றேன் அப்படின்னு சொல்லி இப்போயே என்ன இந்த மாதிரி கேவலம் காசு இருக்குது, இந்த பிரபுட்ட நல்லா காசு இருக்குது, பல் டாக்டர் நல்லா விளம்பரம், 10 லட்சம் 5 லட்சத்தை குடிச்சு உடனே ஒரு விளம்பர பெரிய நாவப்பழம் கொடுத்ததெல்லாம் விளம்பரம். ஒரு பிள்ளையோட இது காணா போச்சுன்னா உடனே போனை போட்டு ஐயோ நான் தான் டாக்டர் பிரபு, நான் தான் தவெக டாக்டர் பிரபு அப்படின்னு இவரே ஏதோ அந்த பிள்ளையை கண்டுபிடிச்ச மாதிரிலாம் சீனை போட்டு வீடியோ போட்டு அந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்கக்கூடிய பிரபு. அப்போ இவனுக்கெல்லாம் ஒரு தற்கொலை கூட்டம், எந்த விதமான ஒரு ஒரு எதுவுமே இல்லைங்க. ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, கட்சி அலுவலகத்தில் போய் இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு இது பண்ணுறாங்கன்னு இவங்க போராட்டம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் பிரபு வந்து தன்னிச்சையாக நான் தான் வேட்பாளருங்க, இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ளே சண்டை. ஆனால் தலைவர் என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் மேனேஜ் பண்ணுற தலைவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் போய் வந்து திரிஷாவோட அவர் வந்து கோவா வந்து போகிறார். அதாவது இவங்க பொறுத்தவரை என்னென்னா தெளிவான ஒரு கொள்கை இல்லை, தமிழ் தேசிய கொள்கையா இல்லை திராவிட கொள்கையா இல்லை இந்திய தேசிய கொள்கையா எதுவுமே இல்லை. ஒரு கொள்கையற்ற ஒரு சினிமா கூட்டம் ஒன்று, அந்த கொள்கை தெளிவும் இல்லை. அடுத்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படிங்கிறது இருக்குல்ல, அதெல்லாம் நடத்துறதே இல்லை. சும்மா துபாய் மாப்பிள்ளை அப்படியே வந்து கவுர் அப்படியே இருப்பார், வருவார், உடனே மாப்பிள்ளையாயிருவார், அப்படியே அவர் வந்து கல்யாணம் பண்ணி பொண்ணை கூப்பிட்டு போயிடுவார். அந்த மாதிரி தான் இருக்குது துபாய் மாப்பிள்ளை தான். இந்த மாதிரி விஜய் பத்திரிகையாளர் சந்திக்கலை, மக்கள் பிரச்சனைக்கு எதுக்குமே குரல் கொடுக்கல. அதுவும் இந்த கவி நாணவ போலவே குரல் கொடுக்கல. திருப்பரங்குன்றம் இஷ்யூக்கு வந்து அவர் குரல் கொடுக்காம அவர் போய் அங்கே என்ன பண்ணுறாரு, கோவாவில் போய் இருக்கிறாருங்கிறது தெரியுது. அடுத்தபடியாக எந்த விதமான தியாகத்தையும் அந்த ஆள் செஞ்ச மாதிரி தெரியல. இப்போ அண்ணன் சீமான் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் பொழப்பே வந்து மக்களுக்கு போராட்டம் தான். நேற்றுக்கு வந்து இதில் இருப்பார், கடலூரில் இருப்பார், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்னையில் இருப்பார், நாளை திருச்சி இருப்பார், வேலூரில் இருப்பார். இப்படியே அவர் மக்களுக்காக எல்லா பிரச்சனையும் போராட்டம் இருப்பார். இந்த ஆள் எந்த தியாகமும் இல்லை. அந்த ஆள் முன்னாடி எப்படி படத்தை நடித்தாரோ அதே மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காரு. எப்படி அந்த இது பயணங்கள்லாம் போவாரோ அதே மாதிரி போயிட்டு இருந்தார். சும்மா ஒரு பாலிடிக்ஸில் திமுக காசு வாங்கிட்டு எப்படி வந்து காசு வாங்கிட்டு சீமான் நடிக்கிறாரோ அதே மாதிரி தான் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் முதல்வர் மட்டும் ஆயிரம்னு சொல்லி இந்த தற்கொலை கூட்டம் உட்காந்து கதறி இருக்குல்ல, இதுகளுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பரப்பி விடுங்க. இந்த கட்சி எவ்வளோ கேடுகெட்ட ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி பாருங்கள். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.